நாகை அருகே திருக்குவளையில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய பள்ளி மாணவர்கள், திமுக மற்றும் திக உள்ளிட்டோர் சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்றனர். நாகை மாவட்டம் திருக்குவளை சமத்துவபுரத்தில் தந்தை பெரியாரின் மார்பளவு சிலை ஊராட்சி மன்ற அலுவலகம் அருகாமையில் அமைந்துள்ளது. இந்நிலையில் தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாளை முன்னிட்டு அவரது திருவுருவ சிலைக்கு திமுகவினர், திராவிட கழக நிர்வாகிகள் மற்றும் மாணவர்கள் மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். திமுக கீழையூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் சோபா மலர்வண்ணன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் ஏராளமான திமுக நிர்வாகிகள் மற்றும் திராவிடர் கழகத்தினர் பங்கேற்று தந்தை பெரியாரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். இதேபோல தந்தை பெரியாரின் 146வது பிறந்தநாள் மற்றும் சமூக நீதி நாளை முன்னிட்டு திராவிடர் கழகம், திருக்குவளை முத்தமிழ் மன்றம் மற்றும் பீனிக்ஸ் டியூஷன் சென்டர் ஆகியவற்றின் சார்பாக திருக்குவளை சமத்துவபுரத்தில் உள்ள பெரியார் சிலைக்கு பள்ளி மாணவர்கள் தலைமையில் மலர் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து சமூக நீதி நாள் உறுதிமொழி ஏற்கப்பட்டது.